Hallelujah, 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 hallelujah. கர்த்தர் பெரியவரும் ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாராலும் புகழப்படத்தக்கவருமானவர். ஹalleluya. கண்களை மூடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல கரங்களை தட்டி தேவ சமூகத்துல இந்த ஸ்தோத்திரம் பன்னிரெண்டாவது மாதத்துல முதல் வாரத்துல கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கடந்த பதினோரு மாதங்களும் கர்த்தர் நம்மை கிருபையாய் பாதுகாத்தாரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எத்தனை நன்மைகள், எத்தனை நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்தார். ஹalleluya, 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 ஹalleluya. அவரை பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹalleluya. அவரை பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது, ஹalleluya. எந்த இடத்துல கர்த்தரை பாடி துதி செய்ய தொடங்குகிறார்களோ, உண்மையோடு கர்த்தரை தேடுகிறார்களோ, கர்த்தர் அந்த இடத்துல பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரே உம்மை நான் மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த பதினோரு மாதங்களை என்னை பாதுகாத்து பன்னிரெண்டாவது மாதத்துல நீர் கொண்டு வந்து இந்த வருஷத்தை நிறைவு பண்ண போகிற ஆண்டவரே, அடுத்த வருஷம் ஆண்டவரே என் தடைகளை உடைக்கிற ஒரு வருஷமாக ஆண்டவரே, என் போராட்டங்களை மாற்றுகிற ஒரு வருஷமாக உங்களை அதிகமாய் நான் கனி கொடுக்கிறவனாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஹalleluya, ஹalleluya. அவருடைய நாமம் சொல்ல சொல்லதான் நம்மளுக்குள்ள ஒரு கிருபை பெருகும். அவருடைய நாமம் சொல்ல சொல்ல வல்லமை பெருகிறதா இருக்கிறது. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி தேவனை பாட போகிறோம். ஹalleluya, ஹalleluya. நம்ம எந்த அளவுக்கு உற்சாகப்படுகிறோமோ அந்த அளவுக்கு ஆவியானவர் நம்மிடத்துல பிரியமா இருக்கிறார். ஹalleluya. மனுஷனை மகிமைப்படுத்த இந்த இடத்துல நாம் வரவில்லை. தேவாதி தேவனை மகிமைப்படுத்தும்படியாக, ராஜாதி ராஜனை மகிமைப்படுத்தும்படியாக, சர்வ வல்லமையுள்ள தேவனை மகிமைப்படுத்தும்படியாக தான் நாம் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அப்படி மகிமைப்படுத்தும் பொழுது நம்ம சும்மா ஸ்தோத்திரம் ஏதோ ஆராதிக்க கூடாது. சர்வ வல்லமையுள்ள தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி. கோடி கோடி நாமங்கள் இந்த வேர்ல்டுல இருக்கு, எத்தனையோ நாமங்கள் இருக்கிறது. ஆனால் என் இயேசுவின் நாமமே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறது. ஆமென். அவருடைய நாமத்துல சகலமும் கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே. கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாம ஸ்பெஷல் நாமமே. சொல்லுமா? கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாம ஸ்பெஷல் நாமமே. அப்பா ஜீவனை தந்து ரட்சிப்ப தந்து வாழ வச்சது உங்க நாமமே. எனக்கு ஜீவனை தந்து ரட்சிப்ப தந்து வாழ வச்சது உங்க நாமமே. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். டாடி உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், விடுதலை நிச்சயம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால. ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். இயேசுவா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, மெசியாவாய் வரப்போகிறார். ஆமென். மெசியா, இயேசுவா மெசியா மெசியா. அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு, அப்பா உங்க நாமத்துல மகத்துவம் உண்டு. சொல்லுமா, அப்பா உங்க நாமத்துல, ஆமென். அப்பா உங்க நாமத்துல, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். பாடுகிற பிள்ளைகளுக்கு விடுதலை. யாரெல்லாம் ஆண்டவரை உண்மையை ஆராதிச்சு கரங்களை தட்டி மகிமைப்படுத்துறாங்க ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு தெய்வீக விடுதலை வருங்க ஆண்டவரே. ஆமென். வெற்றி நிச்சயம். இயேசுவா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, மெசியா வாங்க, ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். ஆமென். இயேசுவா மெசியா மெசியா. உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். சிங்கத்தின் மேலே பாம்பின் மேலே நடக்க வச்சது உங்க நாமமே. சிங்கத்தின் மேலே என்ன பாம்பின் மேலே நடக்க செய்தது உங்க நாமமே. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம். ஆமென். உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். இயேசுவா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா, இயேசுவா மெசியா மெசியா. ஆமென். பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தந்து பகவானை வீழ்த்தியது உங்க நாமமே. ஆமென். பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தந்து பகவானை வீழ்த்தியது உங்க நாமமே. எதிரிகள் முன்பு, ஆமென், பந்திய உண்டு ஆயத்த பண்ணு உங்க நாமமே. எதிரியின் முன்பு பந்திய உண்டு ஆயத்த பண்ணு உங்க நாமமே. என் பட்டயம்.
ஆண்டவரே, உங்க நாமம் தான் என் கேடகம் ஆண்டவரே. ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். ஆமென். அப்பா உங்க நாமத்துல விடுதலை உண்டு, அப்பா உங்க நாமத்துல உண்டு. ஆமென். அப்பா உங்க நாமத்துல மகத்துவம் உண்டு, அப்பா உங்க நாமத்துல விடுதலை உண்டு. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். ஆமென். ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி மாத்திரம் பாட போகிறோம். பேண்ட் வாசிக்க வேண்டாம். கரங்களை தட்டி பாட போகிறீங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையாய் பாதுகாக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. Glory to God. அவருடைய நாமத்துல வல்லமை உண்டு. விசுவாசிக்கிற வேளையில தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அறிக்கையிட்டு பாட பாடதான் கர்த்தர் தடைகளை உடைக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya, glory to God. Feel the presence of God. கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஹalleluya. எங்கெங்கேயோ போய் தேடிக் கொண்டிருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. என்னை தேடி வந்த ஒரே ஒரு தெய்வம், நான் தேடி போகல, என்னை தேடி வந்தவராய் இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி மாத்திரம் பாட போறீங்க. பேண்ட் கிண்டு எதுவும் வாசிக்க வேண்டாம். கரங்களை தட்டட்டும் நல்ல தேவ சமூகத்துல. ஹalleluya. பதினோரு மாதங்களை கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்து இந்த மாதத்திலையும் கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்தியிருக்கிறாரே. ஹalleluya. அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கும் பொழுது நல்ல கம்பீர சத்தத்தோடு கைத்தாளத்தோடு தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ஹalleluya, glory to God. உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். அறிக்கையிட்டு பாட போகிறீங்க. இன்றைக்கு உங்களுடைய எல்லா துரைத்தனங்களும் எல்லா விதமான பாவங்களும் எல்லா விதமான ஸ்தோத்திர ரோகங்களையும் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. Thank you Jesus. Glory to God. Hallelujah. உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. ஆமென். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செஞ்சது உங்க நாமமே. என்ன சிங்கத்தின் மேலும், ஆமென், பாம்பின் மேலும் நடக்க செஞ்சது உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா. அப்பா உங்க நாமத்துல விடுதலை உண்டு. ஆமென். அப்பா உங்க நாமத்துல மகத்துவம் உண்டு. அப்பா உங்க நாமத்துல நல்ல கரங்களை தட்டி
உங்க நாமத்தில மகத்துவம் உண்டு.
ஆமென். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க
நாமத்தில் விடுதலை நிச்சயம்,
உங்க நாமத்தில் ஆமென்.
வெற்றி நிச்சயம்.
கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே.
யோர்தானின் தடைகள் விலகி போகுமே.
மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே. யோர்தானின் தடைகள் எல்லாம், ஏன்னா இது எழுப்புதலின் நேரம். ஆமென். யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ. எல்லா சபையில எல்லா யோசுவாக்களும் எழும்பட்டும், எல்லா தேபோராக்களும் எழும்பட்டும், எல்லா எஸ்தர்களும் எழும்பட்டும், எல்லா தாவீதும் எழும்பட்டும். ஆமென். இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. ஆமென். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம். அலங்கள் முடியும் வரை. ஆமென். உங்க அலங்கள் முடியும் வரை ஆர்ப்பரிங்க ஆண்டவரே. ஆமென். ஆண்டவரே, என் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா அலங்களும் ஆமென். எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள். ஆமென். எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, இது
ஆமென். ஆண்டவரே, எல்லா வாலிப பிள்ளைகளும் எழும்பட்டும் ஆண்டவரே. எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள். ஆமென். மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடைகள் எல்லாம் விலகி போகுமே. மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடைகள் எல்லாம். இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. எழுப்புதலின் ஆவியானவரே, ஆமென். உற்சாகமாய் கரங்களை தட்டி, ஆமென். எழுப்புதலின் நேரத்திற்குள்ளாய் கர்த்தர் நம்மை நடத்த வருகிறார். ஆமென். இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் முடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் முடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எக்காளம் ஊதி எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள். ஆமென். எக்காளம் ஊதி எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் கானானுக்குள் நுழைகிற அனுபவம். ஆமென். எரிகோவை துதிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. ஆமென். எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தமில்லை. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தமில்லை. சர்வ வல்லவரின் ஆயுதத்தை ஏந்திடுவோமே. சாத்தானின் ராஜ்யத்தை, சாத்தானின் ராஜ்யத்தை அழிக்கணும். ஆமென். ஆமென். ராஜ்யத்தை அழித்திடுவோமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ. ஒரு எழுப்புதல் வேணும். ஆவியில ஒரு எழுப்புதல், ஆவியில ஒரு எழுப்புதல், ஜெப வாழ்க்கையில ஒரு எழுப்புதல், வேத வாசிப்புல ஒரு எழுப்புதல், கர்த்தருக்கு பயப்படுதல். ஆமென். எழுப்புதலின் நேரமல்லோ. இயேசுவா. ஆமென். ஆமென். இது யோசுவாவின்
ஆமென். ஹalleluya, ஹalleluya. நம்ம எழுந்தாதான் ஆண்டவர் நமக்காக செய்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. பேண்ட் அடிச்சு ஆர்ப்பரிச்சு பாடுகிறதுனால் மாத்திரம் அல்ல. ஹalleluya. ஒரு யோசுவா, ஒரு யோசுவா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கானானுக்குள் போவதற்காக மோசே அனுப்புகிறார். எல்லாரும் சொல்றாங்க போக முடியாது. யோசுவாவும் காலேபும் மாத்திரம் நிற்கிறாங்க. கர்த்தர் அந்த தேசத்தை நமக்கு தருவார். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் அந்த தேசத்தை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் கானானை காண செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று நினைக்கிற தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோடு எப்படி பாடணும் தெரியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் எகிப்துல இருந்துட்டு ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னை கானானுக்குள் வழி நடத்துவீராக. ஹalleluya, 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 ஹalleluya. பரம கானானுக்குள் கர்த்தர் நம்மை நடத்த விரும்புகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னமும் பலப்படாமல் இடிந்து கிடக்கிற வாழ்க்கை போதும். ஹalleluya. கர்த்தருக்குள் கட்டப்படாமல் இன்னும் அபிஷேகமின்றி தத்தளிப்பா இருக்கிற, ஹalleluya, பாத்திரத்தில் தத்தளிப்பா இருக்கிற ஸ்தோத்திரம், நீரை போல அலைகிற வாழ்க்கையா இருக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு நம்மை எழுப்ப விரும்புகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு எழும்பாம இருந்திருக்கலாம். எழும்பு, எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஹalleluya. அசுத்தன் இனி உன் மத்தியில கடந்து வருவதில்லை. எழும்பு, கர்த்தருடைய நாமத்தினால நீ எழும்பும் பொழுது கர்த்தர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. ஒரே ஒரு சரணத்தை பாடி ஸ்தோத்திரம் நாம் ஆராதிக்க போகிறோம். நல்ல கரங்களை தட்டு. கரங்களை யாரும் கொண்டு வரல, வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கிறீங்க. வீட்டுல வச்சுட்டு வந்தவங்களா கரங்களை தூக்குங்க பார்க்கலாம். வீட்டுல ஸ்தோத்திரம் என் கையை நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஹalleluya, ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி பாட பாடினா ஹார்ட் அட்டாக் வராது. உண்மையாகவே கையை தட்டி பாட ஹார்ட் அட்டாக் வராது. அது உண்மையா கையை தட்டும் போது நம்மளுக்கு ஹார்ட்ல இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் நீங்குகிறது. ஹalleluya. எனக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா இப்ப கையை தட்டுவாங்க. Hallelujah. Glory to God. Thank you Jesus. Hallelujah. சொன்னதை செய்வார். ஹalleluya. சொன்னதை மாத்திரம் தான் செய்வார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஜெபித்தும் பார்த்தாச்சு, நாட்களும் ஓடி போச்சு, நெருக்கம் கூடி போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு. ஜெபத்தை கேட்காம போவாரா? கண்ணீரை நிச்சயமாய் துடைக்கிறவரா இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஆவியே உம்மை நன்றியோடு வரவேற்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் தடைகளை எதிர்த்திடுவேன். ஒரே ஒரு சரணத்தை பாடி தேவனை ஆராதிக்க போகிறோம். ஒப்பு கொடுங்க. மாசத்தோட கடைசியில வந்துட்டீங்க, ராபோஜனத்துல உட்கார போகிறீங்க. இதுக்கப்புறமா நம்முடைய ஜீவியம் மாறவில்லை என்று சொன்னால் கர்த்தர் நம்மை குறித்து துக்கப்படுகிறவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை குறித்து துக்கப்படுகிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Glory to God. Thank you Jesus. Thank you Lord. Hallelujah. கண்களை மூடுங்க, யாரையும் பார்க்காதீங்க. Feel the presence of God. உங்களுக்கு புரிய மாட்டேங்குது கர்த்தரை எப்படி ஆராதிக்கணும் தெரியுமா? உங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் வீட்டிலே விட்டுட்டு வந்துடுங்க. ஹalleluya. இங்க சபைக்குள்ள வரும்பொழுது நீங்களும் ஆவியானவர் மட்டும்தான் இடைப்படணும். நீங்களும் ஏசப்பா மட்டும்தான் இங்க கிரியை செய்யணும். உங்களுடைய ஸ்தோத்திர சிந்தையெல்லாம் அவர் சிந்தையா மாறணும். உங்க பேச்செல்லாம் அவர் பேச்சா மாறணும். ஹalleluya. அதுதான் கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி தேவ சமூகத்துல ஒரு மனதோடு பாடி எதிர்க்கும் பொழுதுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. ரிபோதர பலதனமா ரபாக்கரஹம் தரஹல தினிமியாம் தரஹலா ஓ ரிபோதரஹலதனமா. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியில நிரம்பும்படியாக ஆண்டவரே. ரிபோதனமலனா நகாம் தரஹல ரபா ரிபோதர பலதனமா ரஹாம் தரஹல திரிபி ரிபி ஷிபி ரிபி ரிபி கரபலதரபா. ஆவியில் ஆண்டவரே நிரம்பி வழிகிற அனுபவம் ஒவ்வொருக்குள்ள வரணும் ஆண்டவரே. ஓ ரிபோதர பலதனமா ரபா தரஹல தினிமி ரிபி கரபலதரபா. ஹalleluya. The spirit of the God will lead you. கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறபடியினாலே நம்முடைய நுகங்களையும் நம்முடைய கட்டுகளையும் அவர் வேறறுக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. ரிபோ தரபலதனமா ரபாஹம் தரஹலதனமா. கர்த்தர் உங்களுக்கு நல்ல அந்நிய பாஷையில பாடக்கூடிய தாலந்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே. கர்த்தர் வரங்களினால் நிரப்பியிருக்கிறார். எத்தனை காலம் தாலந்தை பூட்டி வைக்க முடியும்? கர்த்தருக்காய், கர்த்தருக்காய், கர்த்தருக்காய் பயன்படுகிற காலம் வந்திருக்கிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. Thank you Lord. Hallelujah, hallelujah, hallelujah. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை ஆமென். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆமென். ஆவியே. ஆமென். அப்பா ஆவியே,
ஆமென். அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அப்பா அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. தேடி பாய்ச்ச நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி. ஆமென். தேடி பாய்ச்ச நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி. ஆமென். பின்னிட்டு பாராமல் முன் நடப்பே, பின்னிட்டு பாராமல். அழைத்தவருடைய கரம் நடத்துகிறது. ஆமென். என்னை அழைத்தவர் கரம் நடத்துகிறது. ஆமென். அழைத்தவர் ஆமென். ஒரு மனதோடு. ஆவியே, ஆவியே, ஆவியே. Yes, Lord. Oh, ரிபோ ரபலரபா. ரிபோ பரபலரபா. ரிபோ ஷபரபரபா. ஆமென். எல்லாரும் ஆண்டவரே, எல்லாரும். Yes, Lord. Fill the Holy Spirit. Fill the Holy Spirit. The church, receive the Holy Spirit, Lord. Amen. Yes. ஆவியே. ஆமென். கரங்களை தட்டி. ஆமென். ஆண்டவரே, என்னை நிரப்புங்கப்பா. ஆமென். என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. அக்கினி ஜுவாலையே. Yes. Amen. எங்கள் அக்கினி ஜுவாலையே.
Yes, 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 yes. Fire, Lord, fire, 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 fire. ஆவியே, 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 அசைவாடுங்க daddy. Fire, receive the presence of God, receive the Holy Spirit. உன் வாயை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு வேரோடு கர்த்தர் பிடுங்கி எறிவாராக. ரிபோத்தரகலதரபா. ஹalleluya. எந்த மாத்திரமும் ஓ ரிபோ ஷபலதரபலவா. ஹalleluya. எலியாவின் தேவன் அல்ல, அவர் என்னுடைய தேவன், அவர் என்னுடைய தேவன். என் சூழ்நிலை அவருக்கு தெரியும், என் பாடு அவருக்கு தெரியும், என் உபத்திரவம் அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் என்னை நிரப்புகிறவராய் இருக்கிறார். ஹalleluya. சத்துருக்களுடைய பந்திக்கு முன்பாக கர்த்தர் உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறவராய் இருக்கிறார். உன் தலையை கர்த்தர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண. ஹalleluya. கரங்களை உயர்த்தி ரிபோதர பலதரவா. கர்த்தரை விட்டு பின் சென்றிருக்கிறீங்களே, கர்த்தர் உங்களை இன்றைக்கு கரை நீட்டி அழைக்கிறார். Feel the presence of God. The Lord will definitely lead you. கர்த்தருக்கு முன்னுரிமை கொடுக்கிற இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஹalleluya. ஹalleluya. ஒப்பு கொடுத்துருங்க, சரண்டர் பண்ணிடுங்க. இந்த வருஷத்தோட முடிச்சிருங்க, அவர் கரத்துல கொடுத்துருங்க. நீங்க நடக்காதீங்க. Don't walk by yourself. கர்த்தரோடு கூட நடக்கிற அனுபவம் வேணும். கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை பாடி ஹalleluya. Thank you Jesus. ஏன்னா கடைசி மாதத்துல வந்துட்டோம். இதற்கப்புறமும் உணர்வு இல்லாமல் இருந்தோம் என்று சொன்னால், இதற்கப்புறமும் உலக காரியங்கள். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. Thank you Jesus. Hallelujah. Hallelujah. Glory to God. Hallelujah. உடைக்கிறவர், உருவாக்குகிறவர், காயம் கட்டுகிறவர், உடைத்தாலும் காயம் கட்டுகிறவராய் இருக்கிறார். மட்டாய் தண்டிக்கிற தகப்பன். ஹalleluya. கரங்களை உயர்த்தி ஹalleluya. Thank you Jesus. Hallelujah. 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 ஒப்பு கொடுப்பீங்களா? Thank you Lord. ஆவியே,
கரங்களை அசைத்து பாடுவோமா?
ஆவியே, ஆவியே, என்னை பயன்படுத்துங்கப்பா.
கரங்களை அசைத்து Praise the Lord. Hallelujah. Jesus. Amen. Praise the Lord. Hallelujah.
ஆண்டவரே, என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே. அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. சொல்லுங்க அப்பா, அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் ஆமென். அசைவாடும் என்னை எங்கள் அக்கினி ஜுவாலையே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. அப்பாவை பார்த்து சொல்லுங்க, நீங்க மட்டும் போதும் டாடி. ஆமென். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர்.